வணக்கம் இல்லாமல் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வந்து உங்களுக்கு நான் எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் கனடா மொன்றியலில் இருக்கின்றேன். இன்றைக்கு வந்து மெட்ரோ பயணம் செய்ய போகின்றேன். அதுக்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். இங்கே வந்து மிஷினில் தான் டிக்கெட் எடுக்கலாம். கூட மக்கள் என்ன டிக்கெட் இருக்கின்றார்கள், மொன்றியல் கனடாவை காட்டுங்கள் என்று நிறைய பேர் என்னுடைய அன்பு உள்ளங்கள் நிறைய கேட்டுக்கிறார்கள். உங்களுக்கு தான் ஏதோ உங்களுக்கு இந்த இன்று வந்து மெட்ரோ காட்டுகிறேன். மெட்ரோ வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். இங்கே வந்து ரெண்டு மெட்ரோ ஓடுகின்றன. இதில் வந்து இந்த பெரிய மெட்ரோ, இங்கே வந்து மொன்றியலில் இதுதான் பெரிய ஒரு மெட்ரோ. கஃபே டிப்போ எல்லாம் இருக்கின்றது பார்த்தீங்களா. நாங்கள் இங்கேயும் போகும்போது அவசரமாக வந்துட்டோம், காஃபி குடிக்க வீட்டில் காஃபி குடிக்க வந்துட்டோம்னு சொன்னால் உடனே ஓடி போய் ஒரு காஃபியை வாங்கி கொண்டு மெட்ரோ காஃபி இருந்து குடிச்சு கொண்டு போகலாம். அத்தோட வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சு கொண்டு போகலாம். எல்லா வசதியும் செய்து வைத்துக்கிட்டார்கள் இந்த அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்களா. மெட்ரோ ரெண்டு பக்கத்தானே மூடிக்கொண்டு இருக்கின்றது. இங்கே வந்து மெப்பெல்லாம் இருக்கின்றது. நீங்கள் இங்கே இங்கே இந்த இந்த மெட்ரோவுக்கு போக போகிறீங்களா அந்த மெப்பிளை காட்டும். நீங்கள் அந்த மெப்பை பார்த்து கொண்டு போகலாம். எங்கே போக போகிறீங்கன்றதுக்கு போகலாம். இதே பாருங்கள், லிஃப்ட் எல்லாம் இருக்கின்றது. ரெண்டு பக்கம் லிஃப்ட் இருக்கின்றது, எல்லா பக்கமும் லிஃப்ட் இருக்கின்றது. நாய்களோடையும் வருகின்றார்கள் பார்த்தீங்களா. இங்கே வந்து அந்த வசதி இருக்கின்றது. மெட்ரோக்கு நாயையும் ஏற்றலாம் பார்த்தீங்களா. பாதுகாப்போடு இருந்தால் நாயை ஏற்றலாம். வாயெல்லாம் கட்டி கொண்டு வரணும். ஏன்னா மற்ற வேர்களை கடிக்கக்கூடாது. அதன் காரணத்தால் வாய்களை கட்டி கொண்டு வரணும்னா இந்த வாயை இங்கே பாருங்கள் எப்படி அழகாக இந்த மக்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். ஏனென்று சொன்னால் இப்போ வந்து வேலையால் வந்து கொண்டிருக்கும் மக்கள் வெயிட் பண்ணுகின்றார்கள். மெட்ரோ வந்து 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 கொண்டே இருக்கின்றது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களோ வந்து வேலையால் வரும் மக்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருதன் முன் ஒருதன் முந்தி அடித்து கொண்டிருக்கின்றார்கள். நான் முன்னுக்கு போகிறேன், நீ முன்னுக்கு போகிறேன்னு சொல்லுகின்றார்கள். நாங்கள் எதுக்கு வெயிட் பண்ணுவோம்? ஏனென்றால் போய் இடிபடாமல் கொஞ்சம் போகட்டும், போனால் பிறகு நாங்கள் போய் ஏறுவோம் என்று நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பின்னுக்கு போய் நின்று நிற்கிறேன். என்னுடைய மகன் சொல்லுகிறான், அம்மா வாங்கோ வாங்கோ முன்னுக்கு போய் நின்று ஏறுவோம் ஏறுவோம் என்று. ஆனால் இவர்களுக்கு இடையில என்னென்று ஏறுவது, தலையும் விழுத்தி விட்டுட்டு போடுவார்கள் போல கிடக்கு. அப்படி மக்கள் கூட்டமாக இருக்கின்றது. பாருங்க, அடித்து விழுந்து கொண்டு உள்ளுக்கு போகின்றார்கள். நம்ம பார்ப்போம், முந்தி கொண்டு போவோம். போய் உள்ளுக்கு போய் ஒரு ஒரு மாதிரி நான் உள்ளுக்கு உள்ளுக்கு போயிட்டேன். போய் ஒரு இருக்கையில் இருந்துட்டேன். பார்த்தீங்களா, நானும் ஒரு கெட்டிக்காரி தான், மெட்ரோவில் ஏறிட்டேன். இன்று வந்து நான் மெட்ரோ பயணம் செய்கின்றேன். எனக்கு இன்று வந்து டவுன் டவுனுக்கு போவது ஒரு அலுவல் இருக்கின்றது. அதன் காரணத்தால் மெட்ரோவில் போகிறது தான் பெட்டர். ஏனென்றால் டவுன் டவுனுக்கு போகிறோம்னு சொன்னால் அங்கே வந்து பயங்கர பார்க்கிங் காசு இருக்கின்றது. அதன் காரணத்தால் மெட்ரோவில் போவது எங்கே போவது நல்ல ஈஸி. மொன்றியலில் வந்து எல்லா இடமும் மெட்ரோவில் போகிறது நல்ல ஈஸி. காரில் போகிறதுலேருந்து மெட்ரோவில் போகிறது நல்ல ஈஸி. பாருங்க, ரெண்டு சைட்டும் மெட்ரோ வந்து கொண்டு இருக்கின்றன. இங்கே வந்து ஒரேஞ்ச் மெட்ரோவும் ஓடும், எல்லோ மெட்ரோவும் ஓடும், ப்ளூ மெட்ரோவும் ஓடும், க்ரீன் மெட்ரோவும் ஓடும். இங்கே வந்து ஒரு ஐந்து மெட்ரோக்கள் இருக்கின்றன. அந்த ஐந்து மெட்ரோக்களும் வந்து உங்களுக்கு சொல்லுகின்றேன் பாருங்கள். ஒன்று வந்து மொமன்சி, அடுத்தது வந்து கோட் மெட்ரோ, அடுத்தது வந்து ஆக்ரிக்கன், அடுத்தது வந்து ஹேண்டி பம்சா, அடுத்தது வந்து சென்மிசால், அடுத்தது வந்து ஷினோடன். இவ்வளவு மெட்ரோவும் உங்களுக்கு ஞாபகமாக இருந்தால் கனடா மொன்றியலை நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அதன் விட அவுட் சைட்லேயும் ஓடுகின்றன மெட்ரோ. வந்து போனா வெஞ்சூர், போனா வெஞ்சூரிலிருந்து பெரிய ஒரு மெட்ரோ போகின்றது, லொரியோனுக்கு போகின்றது, வெஸ்ட் ஐலண்டுக்கு போகின்றது, அவுட்டர் சிட்டிகளுக்கு போகின்றது. அத்தோடு வந்து மொமன்சியில இருந்து லவாலுக்கு போகின்றது. நீங்கள் லவாலுக்கு போ பயணம் செய்யணும்னு சொன்னால் மொமன்சிக்கு போயிட்டு அதிலிருந்து நீங்கள் பஸ் எடுத்து போனீங்கன்னு சொன்னால் லவாலை சுற்றி பார்க்கலாம். அப் அப்படி கனடாவில் பெரிய பெரிய மெட்ரோக்கள் எல்லாம் பெரிய பெரிய வசதியாக செய்து வைத்திருக்கின்றார்கள். இங்கே வந்து எலிவேட்டரும் இருக்கின்றன. இந்த எலிவேட்டரில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதில் நம்பர்கள் இருக்கின்றன. ரெண்டு நம்பர் இருக்கின்றது. ஒன்று வந்து மேலுக்கு போவது, ஒன்று வந்து கீழுக்கு போவது. இப்போது பாருங்க, நான் இங்கே வந்துட்டேன். இது வந்து ஒரு பெரிய ஒரு இடம். இங்கே வந்து இந்த மெட்ரோ வந்து ஒரு பெரிய மெட்ரோ. இதுதான் லைனக்குரு. இப்போ பாருங்க, இவ்வளவு அழகாக இருக்குதுன்னு இந்த லைனக்குரு. இங்கேருந்து பார்க்க அவுட் சைட்டெல்லாம் சூப்பராக இருக்கின்றது. பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கின்றதா. Beautiful. Canada is beautiful. Now is better of Canada. Canada is nice. பாத்தீங்களா எவ்வளவு நைஸாக இருக்கின்றது பார்த்தீங்களா? கனடா வந்து எல்லா மக்களும் கனடா கனடான்னு சொல்லி ஓடி வருகின்றார்கள். அதற்குத்தான் வருகின்றார்கள். கனடா ஒரு அழகான நாடு, வசதியான நாடுன்றதுக்கான எல்லா மக்களும் ஆசைகளுடன் ஓடி வருகின்றார்கள். பார்த்தீங்களா? இங்கே வரும்போது எல்லா மக்களும் இவ்வளோ சந்தோஷமாக வருகின்றார்கள்.
வந்தால் இங்கே வந்து காஃபி ஷாப்பு, இந்த ஏர்போர்ட் கணக்கு இருக்கும்.
இங்கே வந்து போய் உள்ளுக்கு போனீங்கன்னா காஃபி குடிக்கலாம்.
பாருங்க எப்படி இருக்குது காஃபி ஷாப் கணக்கு.
ஏர்போர்ட் கணக்கு இருக்கிறது பார்த்தீங்களா? ஏர்போர்ட்டில் எப்படி காஃபி குடிப்போம் அதே கணக்கு இருக்கின்றது பார்த்தீங்களா?
ம்
சில பேர் சொல்லுகின்றார்கள், நாங்கள் வந்து சுத்த தமிழில் தான் பேசுவோம் என்று சொல்லி.
காஃபி கஃபேக்கு போகிறது இருக்குது பார்த்தீங்களா? மெட்ரோக்குள்ளே இருக்குது.
ஏன்னு செஞ்சால் சுத்த தமிழில் பேசுவதற்கு அந்தந்த நாட்டில் இருந்தால் தான் சுத்த தமிழில் பேசலாம்.
ஆ ஓ.
வெளிநாட்டில் இருந்தால் வெளிநாட்டில் வந்து கூடுதலாக வந்து மக்கள் வந்து இங்கிலீஷில் பேசுகிறார்கள். அப்போ இங்கிலீஷில் பேசும் மக்கள் என்ன செய்கிறார்கள்? அதை கடைப்பிடிக்கிறார்கள், இங்கிலீஷை கடைப்பிடிக்கிறார். அதே கணக்கு தமிழ் தமிழை என்ன செய்கிறார்கள் என்றால், தமிழ்நாட்டில் இருந்தால் அல்லது இலங்கையில் இருந்தால் அங்கே தமிழை பேசுவார்கள். அப்போ சுத்தமாக தமிழ் வரும். ஆனால் வெளிநாடுகளில் இருக்கும்போது கூடிய மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், வெளிநாட்டில் இங்கிலீஷ் தான் பேச முடியும். அப்போ இங்கிலீஷ் வந்தால் கலந்து கொண்டு வரும். இங்கிலீஷும் தமிழும் கலந்து கலந்து கொண்டு வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லுகள் எல்லாத்தையும் அமர்த்தி விடுங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய் பாய்.